திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ Avvaiyaar Arulichcheidha Vinayagar Agaval. மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமரகர்ணவிளம்பிதசோத்ர வாமனரூபமகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. சீதக்களபசந்தாமரை போம் பாதச்சிலம்பு பல விசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கினில் வளர்ந்தழகெரிப்பா பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் ஐந்து கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞானம் அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுதும் என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தனதுளம் தன்னிற் புகுந்து குருவடிவாகி குவலையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடாவகை தான் மகிழ்ந்தென கருளி கொடாயுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் என்பொரு கருணையின் இனிதெனக் கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து தலமுறு நான்கும் தந்து எனக் கருளி மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்குஷ நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அஜபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்ய நியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முகதூலமும் சதுர்முக சூக்ஷமும் பின்முகமாக இனிது எனக்கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினிற் கபால வாயில் காட்டி இருத்தி முக்தி இனிது எனக்கருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து முன்னை வினையில் முதலை களைந்து வாக்கும் மனமுமெலா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டிற்கு ஒன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லையிலா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தகா விநாயகா விரைகளில் சரணே.